ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன். நிறைய பேர் ஆக்சுவலி ஃபோன் பண்ணியிருந்தாப்பா, எனக்கு இந்த மாதிரி கேளக்கியர் சித்தர் வேண்டின்ற ஒன்றுமே நடக்கலை மாமி, ரொம்ப சங்கடமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நிறையா பேர் சொல்லிட்டு இருந்தா. பட் அஃப்கோர்ஸ் நேக்கும் அதே மாதிரி தான் இருக்குது. பட் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் காலங்காத்தால ஏந்துக்கிறத இல்லை, அட்லீஸ்ட் நீங்கள் அந்த 12:45லேருந்து 12:15 அவர் சொல்லியிருக்கார் பார்த்தீங்களா, அதாவது அபிஜித் முகூர்த்தம், அதுலையாவது நீங்கள் பண்ணுங்க, கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லி நானும் நிறையா பேருக்கு சொல்லியிருக்கேன். எனக்கும் டைம் கிடைக்கும் போது தான் பண்ணுறேன். நான் காலங்காத்தால எழுந்து அந்த அளவுக்கு என்னாலையும் பண்ண முடியறதில்லை. பட் ஒரு நல்லது நடந்த மாதிரி தான் ஒரு ஃபீல் இருக்குது, கொஞ்சம் நன்னா இருக்க மாதிரி தான் அன்னி அந்த பண்ண ஆரம்பிச்சதுலேருந்தே. பட் இப்போ நான் டைம் கிடைக்கும்போது மட்டும்தான் பண்ணுறேன், திவசம் டெய்லி என்னால் பண்ண முடியறதில்லை. பட் அப்போ கூட கொஞ்சம் நன்னா இருக்க மாதிரி தான், நல்ல வைப்ரேஷன் இருக்க மாதிரி தான் நான் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். மேபி அந்த மாதிரி அது எல்லாருக்கும் இருக்குமா என்னன்னு தெரியலை. பட் அது கேளக்கியர் வந்துட்டு ஏன் எல்லாருக்கும் காட்சி தர மாட்டேங்கிறார் அப்படிங்கிறது தான் எனக்கு தெரியலை. அவர் சொல்லியிருக்கார், அவருடைய அண்ணா, அவருடைய குடும்பம், அவர் நிறைய பேர் அவர் சொன்ன ஆட்கார் எல்லாருக்கும் அவர் வந்து தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். அது தவிர அப்ராடு எங்கெல்லாமோ யூஎஸில் எல்லா இடத்துக்கும் அவர் போயிருக்கார், எல்லாருக்கும் அவர் ஆசி வழங்கியிருக்கார் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். பட் இங்கே இருக்கிற நமக்கு எதுக்கு அந்த அளவுக்கு பிரத்யட்சமாக அவர் தெரியலை அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாகவே தான் இருக்குது. 2-3 வாட்டி பட்டர்ஃப்ளை வந்தது, ஒரே ஒரு வாட்டி ஆற்றுக்கு காவி உடுத்துட்டு வந்த மாதிரி இருந்தது. வந்தார் நைட்டு சொப்பனத்தில் வந்தார், 2 பேர் வந்தாருன்னு சொன்னேன் இல்லையா, அதை உள்ள வரலை வரா மாதிரி இருக்குது, வாங்கோன்னு கூப்பிட்றேன், அதோட அவ்வளோதான், அது முடிஞ்சு போயிடுது. பட் அதுக்கப்புறமா ஒன்றும் அவர் வரவே இல்லை, வந்த மாதிரி தெரில, இல்லை டெஃபினெட்லி அவர் வரவே இல்லை. அதுதான் ஏன்னு தெரியலை. எல்லாருமே சொல்கிறா, எனக்கு இப்போ நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கா, மாமி எனக்கு தெரியலை மாமி அப்படின்னு சொல்லி. பட் ஒரு சில பேர் ஃபோன் பண்ணுறக்கா, மாமி இது கிடைச்சதுக்கப்புறம் எனக்கு நிறைய கொஞ்சம் நல்லது நடந்திருக்கு, நிறைய சந்தோஷங்கள் கிடச்சிருக்கு, நான் வாழ்க்கையில் இழந்ததை கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறா. ரொம்ப சந்தோஷம். பட் அப்படி இவரை வந்துட்டு நம்புறது தப்பே கிடையாது. பட் because of இவர் வந்து நான் தான் கடவுள்னு இவர் சொல்லலை இல்லையா. இவர் வந்துட்டு அசோகாண்ட் அசோக் என்னன்னா நான் தான் தெய்வம், என்னை வேண்டுங்கோ அப்படின்னு அவர் சொல்லவே இல்லை. அதே மாதிரி ஞானபைரவி திருவண்ணாமலையில் அவள் என்ன சொல்கிறா, நான் தான் ஈசன், நான் என்ன வேண்டும்னு அவ சொல்லவே இல்லை அந்த மாதிரி. ஸோ அந்த மாதிரி நான் தான் கடவுள்னு யாராவது சொன்னால் அவளை தயவு பண்ணி நம்பாதீங்கோ. நீங்கள் இந்த வழியில் போங்கோ, உங்களுக்கு நல்லதுன்னு யாராவது சொன்னால் அது கண்டிப்பாக அவள் நல்லவான்னு சொல்லி டிசைட் பண்ணிக்கோங்க. என்கிட்ட வா, உனக்கு நான் நல்லது நடத்திட்டுறேன், நான் தான் பெரிய ஆள் அப்படின்னு யாராவது சொன்னால் தயவு பண்ணி அவளை நம்பாதீங்கோ. இந்த அன்னபூரணி அம்மா வளர்த்து விட்ருக்கா, அதே மாதிரி இன்னும் யாராவது ஒருத்தர் இருக்கான்னு சொல்கிறா, நம்மளுக்கு அதெல்லாம் தேவையில்லை. நான் என்ன சொல்கிறேன்னா அவளை நம்பாதீங்கோன்னு சொல்கிறேன். அவளை பற்றி விமர்சனங்களே வேண்டாம். ஏன்னா 2-3 இடத்துல பார்த்துட்டே வீடியோஸ்ல எல்லாம் ரொம்ப பேடு இதுதான் வருதே தவிர ரொம்ப இவ நல்லவோங்கிற மாதிரி வரல. அவ்வளோ பெரிய கோவில் சிலை, அவ்வளோ பெரிய மாலை, கையில் சூலாயுதம், ஐயோ என்னால் நினச்சே பார்க்க முடியல. சூலாயுதமெல்லாம் மனுஷாலால் தொட முடியுமா? இதெல்லாம் என்ன வேடிக்கையா, இதெல்லாம் கேளிக்கையா, எனக்கு புரியலைம்மா. அதனால தயவு பண்ணி எத்தனை கூட்டம் சேர்ந்துருக்குங்கிற அவளை பார்க்கறதுக்கு, அவள் அந்த நேரத்தை நீங்கள் செலவு பண்ணி தயவு பண்ணி ஏதோ ஒரு கோவிலுக்கோ குளத்துக்கோ போங்கோ, உங்கள் ஆற்று குழந்தைகள் உங்கள் பரம்பரை கொஞ்சம் நன்னா இருக்கும். அதை விட்டுட்டு இந்த மாதிரி ஆட்கார்ட்ட போய் நீங்கள் வேண்டிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பான முறையில் உங்களுக்கு இன்னும் பாவம் தான் கூடுமே தவிர புண்ணியம் வராது.
உங்களுக்கு இன்னும் கெடுதல் நடக்கும் உங்காத்துல. நான் ஃப்ராங்காக சொல்கிறேன், நல்லது நடக்கிறதுக்கு வாய்ப்பே இருக்காது. அதனால முடிஞ்ச வரைக்கும் யார் நான் கடவுள்னு யாராவது சொன்னான்னா அவளோட தயவு பண்ணி போகாதீங்கோ, அவள் வந்துட்டு ஃப்ராடு. அந்த மாதிரி தான் நான் சொல்கிறேன். அதே மாதிரி சித்தர் இவர் அசோகா அண்ட் அசோகா வந்து அப்படி சொன்னதே கிடையாது. பார்த்தாலும் எனக்கு வந்தது நீங்கள் வேண்டிக்கோங்க, உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லி தான் அவர் நல்லது தான் சொல்கிறார் அவர். ஸோ அதே மாதிரி தான் நானும் சொல்கிறேன், எனக்கு இந்த மாதிரி நல்லது நடந்திருக்குமா, நீங்கள் பண்ணுங்க, உங்களுக்கு நல்லது நடக்கும். நல்லது நடந்து நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணியிருக்கா. அதே மாதிரி கேளக்கியர் சித்தர் அவளை வேண்டிட்டுமே நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணுறக்கா. அதெல்லாம் வேற. நீங்கள் வேண்டிக்கோங்க, நீங்கள் நன்னா இருப்பேன்னு சொல்கிறது வேற, என்ன வேண்டிக்கோங்க உனக்கு நான் நல்லது நடத்தி கொடுப்பேன் அப்படிங்கிறது வேற இல்லையா? கொஞ்சம் நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், அது நன்னா இல்லைம்மா. அதனால இந்த மாதிரி ஆட்காரை தயவு பண்ணி நம்பாதீங்கோ. அதனால உண்மையான தெய்வத்தை நன்னா வேண்டிக்கோங்க, உங்களுக்கு தானாக நல்லது எல்லாமே நடக்கும். ஓம் கேளக்கியர் சித்தரே நமக. ஓம் ஸ்ரீ மகாகாளியே சரணம்.